தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது வியாபாரத்துக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தணும், வேறு எதுக்கும் பயன்படுத்த முடியாது. வியாபார வசியம் 100% கரெக்டாக வேலை செய்யும். கடையில் முன்னாடி கட்டக்கூடியது சிவப்பு துணி போட்டு கட்டணும். அதை விட என்னென்னா இந்த வில்வ கூட்டை அறுத்து இதில் வந்து 21 மூலிகை, மூலிகைன்றது நிறைய இதில் நான் எல்லாத்தையும் போட முடியாது, போடலாம். அந்த வீடியோ இழுத்துகிட்டே போவோம், ஸ்கிப் பண்ணி விட்டு போயிடுவீங்க. அதனால் வந்து சில மூலிகை இதில் கொடுத்துருக்கேன். முடிஞ்சால் நீங்கள் செஞ்சுக்கங்க, இல்லைன்னா நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். கிடைச்சதுன்னா நீங்கள் செஞ்சுங்க, இல்லைன்னா நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். இதை வந்து இந்த வில்வ கூட்டை சிகப்பு துணியில் கட்டி கடைக்கு மேலே கட்டி விட்டுறணும். வெள்ளி துணி எதுவுமே இதில் அணுகாது, 100% கேரண்டி. இப்போ நம்ம மூலிகை சில மூலிகை காட்டுறேன். 21 மூலிகை நீங்கள் வந்து இதில் இந்த வேரை போடணும். வேரை போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் 100% வியாபாரம் நல்லா போகும். முடிஞ்சால் செஞ்சுக்கிங்க, இல்லைன்னா நான் செஞ்சு தரேன். வாங்க மூலிகையை பார்ப்போம். இது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து வேர் மட்டும்தான் போடணும், வேறு எதுவும் இது அந்த செடியெல்லாம் போடணும்னா வேர் மட்டும்தான் போடணும். இப்போ நான் காமிச்சிருக்க மூலிகைலாம் வேர் மட்டும்தான். ஆனால் சாபம் போக்கி எடுத்துடணும். முதல்ல ஒரு இது வில்வ கூட்டம் ஒன்று எடுத்துங்க. வில்வ கூட்டம் எடுத்து ரெண்டாக கட் பண்ணிங்க. கட் பண்ணிட்டு ரெண்டாக கட் பண்ணோன்னா மேலே மட்டும் மேலாக கட் பண்ணிங்க. எல்லா மூலிகையும் சாபம் போக்கணும் மூலிகை எல்லாத்தையும் பன்னீரில் நனைச்சி கழுவிட்டு அதில் உள்ளே போடுங்க. மந்திரம் கடைசியாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு பூஜையில் வச்சு தீபம் எரிய எரிய இந்த மந்திரம் சொல்லணும். ஓம் ஐயும் கிளியும் சுவாக, ஓம் ஐயும் கிளியும் சுவாக. அது மட்டும் சொன்னால் போதும். 100% உங்களுக்கு வந்து தனவசியம் வியாபார வசியம் அனைத்தும் பக்காவாக உங்களுக்கு இதாக இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் செஞ்சிங்க, முடியலன்னா நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். வாட்ஸ்அப் காலோ கூகுள் பே எல்லாமே இது தான். பன்னீர் ஊற்றி முதல்ல அதை நல்லா கழுவிடணும். அந்த ஓட்டை உள்ளே உள்ளெல்லாம் எடுத்து போட்டு பன்னீர் ஊற்றி கழுவிட்டு அஞ்சனக்கால் புனுகு ஜவ்வாது எல்லாமே ஒரு இதாக செட்டாக வாங்கி நாட்டு மருந்து கடையில் இருக்கும் செட்டை வாங்கி எல்லாத்தையும் நுணுக்கி அந்த வேரோடு சேர்த்து எல்லாத்தையும் பிணைஞ்சி இதை போட்டுட்டு ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சுவாகா, அவ்வளோதான். 100% கரெக்டாக வியாபார வசியம் நடக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. முடிஞ்சால் நீங்கள் செஞ்சீங்க, இல்லை நான் செஞ்சு தரேன். ஏன்னா எது எதுக்கோ நம்ம ஒவ்வொரு இதுக்கும் நிறைய நம்ம தேடி தேடி போகிறோம். ஏன்னா ஒரு சாப்பிட்ற விஷயம், அங்கே சிக்கன் நல்லாயிருக்கு, அங்கே மட்டன் நல்லாயிருக்குன்னு நம்ம 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வண்டியில் போகிறோம். மெயினாக நீங்கள் எல்லாம் இதெல்லாம் மெயின். இதை நீங்கள் இதுக்கு நீங்கள் மெனக்கடலாம், தப்பே கிடையாது. ஒரு வியாபாரம் வச்சது கண்டிப்பாக நீங்கள் மெனக்கடலாம். அந்தந்த மூலிகையும் கண்டுபிடிக்கலாம், தேடி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இதில் அடையாளம் காமிச்சிருக்கேன். வில்வக்கூடு தான் எடுக்கணும். அதை நல்லா பார்த்துங்க, நல்லா ஒரு இது பண்ணுங்கள். அந்த மந்திரத்தை 108 வாட்டி சொன்னால் போதும், 100% கரெக்டாக இருக்கும். உங்களால் முடியலன்னா நான் செஞ்சு தரேன், அவ்வளோதான். ஏன்னா எதையுமே தேடி போகணும். யாரும் இப்போ அதுமாரி போகிறதே கிடையாது. எது எதுக்கும் நம்ம வந்து செல்ஃபோனை பல மணி நேரம் நோண்டிகிட்டு இருப்போம். இதை ஏன்னா நீங்கள் முழுசாக பார்க்க மாட்டீங்க. இவ்வளோ தான். வணக்கம்.